ஓம் சாய்ராம். நான் உங்கள் சாய் சேவகன் ஹீலர் பாபா சாய்ராம்ஜி அப்படின்னு அழைக்கப்படுறேன். சில பேர் பிரார்த்தனை பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நான் தோற்றுக்கிட்டே இருக்கிறேன். இந்த தம்பி அப்படி தான் இந்த ப்ரேயரில் கேட்குறாரு. இந்த தம்பி நான் தோற்றுக்கிட்டே இருக்கிறேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. நீ வெற்றி பெறலை அப்படின்னா நீ முட்டாளா? கடவுளால் கைவிடப்பட்டவனா? நீ ஜெயிக்கலைன்னா தகுதி இல்லாதவனா ஆயிடுவியா? அப்படிலாம் இல்லை. நீயும் கடவுளால் படைக்கப்பட்டவன் தான். நீ முட்டாள் இல்லை. ஆனால் தெரிஞ்சிக்காம இருக்கிற, புரிஞ்சிக்காம இருக்கிற. நீ யாரு? நீ யார்? அவுடேட் வெர்ஷன், பழைய வெர்ஷன். நீ பழைய வெர்ஷன், அதான், அவ்வளோதான். உனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் அவ்வளோதான். நீ அவுடேட் வெர்ஷனாக இருக்கிறதுனால நீ எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய முயற்சிகளை பண்ணினாலும் நீ விரும்பினது நடக்காது. இப்போ நீ கடவுளை வேண்டுற. கடவுளை எப்படி வேண்டுற? பிரபஞ்சத்தை கேட்குற, அது கொடுக்குது. ஆனால் ஆனால் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத, எப்படி கேட்கணும் அப்படி எனக்கு பிடிக்கும், எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை, அதுவே தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களில் ஒரு நாள் ஒரு நாள் நீயும் கேட்ப, அந்த புத்தி உனக்கும் வரும். அப்படி தான் இருந்திருக்கிற இது வரைக்கும். நீ நிறைய பேருக்கு இந்த ஊரில் மனசு மனசு ஒன்று இருக்கிறது தெரியும், ஆனால் பிரபஞ்சம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது தெரிய தெரிய வரல இன்னும். பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறாங்க. பிரபஞ்சத்துடைய மொழியும் தெரியாது. ஆனால் தெளிவில்லாமல் கேட்பாங்க, தெளிவில்லாமல் வாழ்வாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ எந்த விஷயத்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்? குழப்பமாக கேட்டால் குழப்பமாக தானே கொடுக்கும். ஆகையினால நிறைய பேருடைய வாழ்க்கை குழப்பமாக இருக்குது இந்த உலகத்தில். அதனால வெற்றி பெறாதவர்கள் முட்டாள்களும் அல்ல, சோம்பேறிகளும் அல்ல, கடவுளால் கைவிடப்பட்டவர்களும் அல்ல. கைபேசி, கம்ப்யூட்டர் இதெல்லாம் அவுடேட் வெர்ஷனாக இருந்தால் அதை வச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்ய முடியுமா? அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் நாம் அப்டேட்டாக இருக்கணும். இந்த பிரபஞ்சமே அப்டேட்டாக இருக்கும்பொழுது நாம் அவுடேட்டாக இருக்கலாமா? அதுக்கு தான் கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வேணுங்கிறவங்க, இது பிடிச்சிருக்கிறவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்க. அதில் கமெண்ட் போடுங்க, உங்களை பற்றி கமெண்ட்டை போடுங்க, நான் சொல்கிறத பற்றி கமெண்ட் போடுங்க. அப்போ நான் புரிஞ்சுப்பேன், நான் சொல்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறது நான் புரிஞ்சுப்பேன். ஓரளவுக்கு நான் சரியாக தான் சொல்வேன், பேரளவுக்கு நான் உண்மையை தான் பேசுவேன். ஆகினால நான் வந்து சாமியார் இல்லை, உங்களை மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுற, சாயப்பாவுக்கு சேவை பண்ணுற ஒரு சாய் சகோதரன், அவ்வளோதான். சில பேர் என்ன சாயப்பான்னு கூப்பிடுறாங்க. சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் ஒரு சாய்ராம் போடுங்க, அது போதும். அல்லாஹ் மாலிக்.